அனைவருக்கும் வணக்கம். பா தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து உளவியல் மாதிரி வினாத்தாள் காண இருக்கின்றோம். இன்றைக்கு நான்காவது வினாத்தாள். புதிய தகவல்கள் இருக்கின்றன. வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். யாருடைய கல்வி முறை அடிப்படை கல்வி என்று அழைக்கப்படுகின்றது? காந்தியடிகளுடைய கல்வி முறை. கிறிஸ்டிக் முறை எவ்வகை கற்றலை வலியுறுத்துகின்றது? செய்து கற்றலை வலியுறுத்துகின்றது. கால்டுவெல் குக் அவர்கள் எந்த வகை கல்வியை பிரபலமாக்கினார்? விளையாட்டு முறை கற்றலை பிரபலமாக்கினார். மாண்டிசோரி முறையில் எத்தனை வகையான கருவிகள் இருக்கின்றன? மூன்று வகையான கருவிகள் இருக்கின்றன. எந்த கருவி இல்லை, விளையாட்டு முறை கருவி கிடையாதுப்பா, நல்லா நினைவு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா தெரிய விடைகள் நான்கு கொடுப்பார்கள். அதில் பார்த்தீங்கன்னாக்கும் அதாவது ஏ மட்டும், அல்லது ஏ, அதாவது ஒன்று இரண்டு மூன்று சரி, அல்லது இரண்டு மூன்று நான்கு சரி அப்படி கொடுப்பாங்க. அது நல்லா கவனிச்சுக்கோங்க. விளையாட்டு முறை மாண்டிச்சோரி முறையில் கிடையாது, சரிங்களா? தகவல் தொடர்பு சாதனங்களுள் கற்றலை மேம்படுத்தும் முதல் தகவல் தொடர்பு சாதனம் எது? செய்தித்தாள். பார்வையற்றவர்களுக்கு எந்த முறையில் கல்வி கற்றுத்தரப்படுகிறது? பிரெயில் முறையில் கல்வி கற்றுத்தரப்படுகிறது. நேரு இளைஞர் மையங்கள் மூலம் எத்தனை வயதுக்கு உட்பட்டவருக்கு கல்வி வழங்கப்படுகிறது? பதினைந்து வயது முதல் இருபத்தைந்து வரை. பார்த்தீங்கன்னாக்கா நேரு யுவ கேந்திரா அப்படின்னு சொல்லி சாங்கஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ஒய் கேஎஸ். அதன் மூலமா என்ன செய்வாங்க, கல்வியும் கொடுப்பார்கள். அவர்கள் சுயமாக தொழில் கற்றுக்கொள்வதற்கான வழிமுறை பயிற்சிகளும் அவர்கள் தருவார்கள். சரிங்களா? தானே கற்றல் என்பதுவே உண்மையான கற்பித்தலின் முதல் கொள்கையாகும் என்று கூறியவர் அரவிந்தர். இந்த மாதிரி ஒவ்வொரு கல்வியாளர்களும் எந்த முறையான கல்வியினை வலியுறுத்துகின்றார்கள் அப்படின்னு சொல்லி இந்தியன் பிலாசபர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விவேகானந்தர், காந்தியடிகள், அரவிந்தர், இந்த மாதிரி இவர்களுடைய கல்வி முறை என்ன, அதற்காக அவர்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற பற்றியா சொல்லியிருக்காங்க. இந்த கல்வி தொடர்பான நூல்களையும் அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். அதே மாதிரி இன்னொரு பகுதி வந்து வெஸ்டர்ன் பிலாசபர்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இரண்டும் பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம பதிவு இருக்கின்றது நினைக்கிறேன், படியுங்கள், சரிங்களா? காமராஜர் முதல்வராக இருந்தபோது கல்வித்துறை இயக்குநராக இருந்தவர் யார்? நெ து சுந்தர வடிவேலு. இதே மாதிரியான வினாக்கள் பார்த்து கொள்ளுங்கள். இப்ப அதாவது ஒவ்வொருவரும் முதல்வராக இருக்கும்போது கல்வி மந்திரியாக அல்லது கல்வித்துறை இயக்குநராக இருந்தவர் யார் என்று வரலாம், அல்லது ஆண்டு கொடுத்து கேட்கலாம். இந்த ஆண்டுங்கும் போது கல்வி மந்திரியாக அல்லது கல்வித்துறை இயக்குநராக இருந்தவர் யார் என்று கேட்கப்படலாம். சரிங்களா? இந்தியாவில் ஆங்கில வழி கல்வியை புகுத்தியவர் யார்? மெக்காலே பிரபு. இன்று வரைக்கும் இந்த கல்வி முறை தான் பயிற்றுவிக்கப்படுகிறது என்பது எல்லாருடைய, அதாவது கல்வியாளர்களுடைய ஒரு குறையாக பார்க்கப்படுகின்றது. இப்ப இந்தியாவில் கல்வியில் தற்போது எதனை மையமாக கொண்டு கற்பிக்கப்படுகிறது என்பர்? பாடத்தை மையமாக கொண்டு கற்பிக்கப்படுகிறது. இஸ்லாமிய கல்வி எதனை அடிப்படையாக கொண்டு அமைந்திருந்தன? குர்ஆனின் போதனைகளை அடிப்படையாக கொண்டு அமைந்திருந்தன. சிறைச்சாலைகளின் சீர்திருத்தத்திற்காக பாடுபட்ட பள்ளி எது? போர்ட் பள்ளி. சரிங்களா? இதெல்லாம் வட இந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற பள்ளிகள். முறைசாரா கல்வியின் வேறு பெயர் யாது? சமூக கல்வி. ஏற்கனவே கற்றதை நிலைநிறுத்த உதவுகின்ற கற்றல் எது? மறுமுறை கற்றல், ரீவிஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப மறுமுறை கற்றல்ன்றது அதுதான். அப்ப மீண்டும் ஒரு முறை அதை பார்க்கும்போது அது என்னாகும்? மனதில் அது நிலைநிறுத்தும் கருத்துக்களை. சரிங்களா? அதுதான் இன்னைக்கு நம்ம சேர்த்து சேர்த்து ரிவிஷன் ரிவிஷன் சொல்லி சொல்லுகின்றோம்ப்பா. கல்வி மனவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஹெர்பர்ட். மதிப்பீட்டு கல்வி, அதாவது உளநல கல்வி யாரால் போதிக்கப்படுகிறது? வேல்யூ எஜுகேஷன் சொல்லி சொல்லுவோம். அது யாரால்? ஒரு குறிப்பிட்ட ஆசிரியரால் மட்டும்தான் அது போதிக்கப்படுகிறது. இதற்கென்று ஒரு ஆசிரியர் இருப்பார். அந்த கல்வியை பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு அது தொடர்பான நிகழ்ச்சிகள் அல்லது சிந்தனையாளர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் அல்லது அவர்களுடைய அனுபவங்கள், அதாவது அந்த சிந்தனை செல்வர்களுடைய அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சிந்தனைகள் என்னென்ன என்பது பற்றி எல்லாம் வந்து அவர்கள் தொகுத்து எடுத்து கூறுவதற்கு. எனவே ஒரு குறிப்பிட்ட ஆசிரியர் மட்டும்தான் இந்த கல்வி போதிக்கப்படுகிறது. மிக முக்கியமான வினாப்பா. சரிங்களா? மீத்திறன் மற்றும் உடல் ஊனமுற்ற குழந்தைகளுக்கு அளிக்கப்படும் கல்வியின் பெயர் என்ன? சிறப்பு கல்வி, அதாவது ஸ்பெஷல் நீட்ஸ் சில்ட்ரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுதான். சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி மந்திரி யார்? டாக்டர் அப்துல் கலாம் ஆசாத். இப்போ நம்ம பார்த்தோம் மாநில அளவு பார்த்தோம். இப்போ பாருங்க தேசிய அளவில் இருக்கு. இந்த மாதிரி என்ன செய்யலாம்? இது சுதந்திர இந்தியா. இது பார்த்தீங்கன்னா இந்தியா விடுதலை பெற்று முதல் முதலாக அமைந்த ஆஹ் ஆட்சியின் பொழுது இவர் கல்வி மந்திரியாக இருக்க இருந்திருக்கின்றார். இந்த மாதிரி வரிசை கொடுத்து ஆண்டு கொடுத்து கேட்கலாங்கப்பா. சரிங்களா? எஸ்எஸ் யூனிவர்சிட்டியில் எத்தனை மாணவர்கள் இருந்தன? நானூற்று அறுபத்தோரு மாணவர்கள் இருந்தனர். எஸ்எஸ் யூனிவர்சிட்டினா என்னப்பா? இந்த கப்பல் வழியாக, கடல் வழியாக கல்வி கற்றுக்கொள்ளுதல், அதற்காக கப்பலில் செல்லுதல். இது பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்க ஒரு இதுவாக இருந்தது. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல என்ன செஞ்சாங்க அப்படின்னாக்கும் இதனை என்னுடைய பெயர் வந்து எஸ்எஸ் யூனிவர்சிட்டின்னு சொல்லி மாற்றினாங்க. அது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல பார்த்தீங்கன்னா இந்த வகை கல்வி முறையானது நிறுத்தப்பட்டது.
சரிங்களா? அடுத்து கற்றலானது எவ்வகை மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்று கல்வியாளர்கள் கூறுவர். நடத்தை மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அப்ப அவன் படிக்க படிக்க கல்வியினை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள அவனது நடத்தையானது பிஹேவியர்னு சொல்றோம் இல்லையா, அது அது என்ன செய்யணும்? ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும். மாற்றம் என்றால் என்ன? நல்ல மாற்றத்தை தருவது. அந்த முதல்லயே நம்ம பார்த்தோம். அப்ப அதுதான் உண்மையான கல்வி அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். ஸோ அந்த வகையான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்று கல்வியாளர்கள் கூறுவர். மாண்டிசோரி கல்வி முறையில் எதற்கு முக்கியத்துவம் தரப்படவில்லை? விளையாட்டு முறைக்கு முக்கியத்துவம் தரப்படவில்லை. கல்வியின் நோக்கமானது தன்னை அறிதல் என்பதாக இருக்க வேண்டும் என்று கூறியவர் விவேகானந்தர். குழந்தை எத்தகைய சூழ்நிலையில் கல்வி கற்க வேண்டும் என்று கூறுவர்? இயற்கை சூழ்நிலையில் கல்வி கற்க வேண்டும். ஆங்கில கல்வி கற்ற இந்தியர்கள் அரசாங்க வேலையில் சேர்த்துக் கொள்வதற்கான ஆணையை கொடுத்தவர் யார்? ஹார்டிஞ்ச் பிரபு. நல்லா பாருங்க, ஹார்டிஞ்ச் பிரபு. பார்த்தீங்கன்னா ஹார்டிங் பிரபுன்றவரும் இந்தியாவுக்குள்ள வந்தவர் தான் அவரும். சரிங்களா? பிரித்தானிய அரசு சார்ந்த ஒரு ஆளுமை. இவரும் அதே மாதிரிதான். சரிங்களா? இவர் வந்து இராணுவத்தில் இருந்தார் ஹார்டிங் பிரபு. இவர் வந்து ஹார்டிஞ்ச் பிரபு வந்து கல்வியியல் தொடர்பானவர். இவர் வந்து அந்த ஆட்சியில் இருந்தாலும் அந்த ஆங்கில அரசனுடைய அந்த அதிகாரத்தில் இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு ஆணையினை பிறப்பித்தவர். எப்போதுமே நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இப்ப நம்முடைய வினாத்தானது ஆங்கிலத்திலையும் இருக்கும், தமிழ்லையும் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு தமிழ்ல வந்து நல்லா தெரியும் அப்படின்னா தமிழ்ல இருக்கின்ற விடையினை தெரிவு செய்யுங்கள். அல்லது சிறிது சந்தேகம் ஏற்படுது அப்படின்னாக்கா ஆங்கிலத்தில் இருப்பதனை பார்த்து அதற்குரிய விடையினை சரியான விடையினை தெரிவு செய்து விடையளியுங்கள். ஏன்னா எப்போதுமே பார்த்தீங்கன்னாக்கா மதிப்பீட்டிற்கு ஆங்கில முறையிலான அந்த விடைக்கு தான் வந்து முக்கியத்துவம் தரப்படும். சரிங்களா? இதை நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். த ஹார்டேஜ் ஹார்டிங் அப்போ இரண்டுக்குமே வேறுபாடு. அப்போ அதில் கொண்டு அந்த பெயர் வேறுபாட்டு பார்த்து கொண்டு விடையளியுங்கள். சரிங்களாப்பா? இதனுடன் தொடர்புடைய பதிவுகளை இணைக்கிறேன்ப்பா, படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.